எங்களது அழைப்பினை ஏற்று கபாடி போட்டியை சிறப்பிக்க வந்த கோல்டு தங்கராஜ் மாமா அதிமுக அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
UGS கன்னடம் ஜீவா தான் தோத்துட்டாங்க. யாரோ ஜெயமங்கலமா? இது பின்னத்துறை.
ஆனா இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக ராஜநடை இனாம்ரெட்டியப்பட்டி கோவிந்தன் பிரதேச தாதைமலைப்பட்டி தங்கள் அணியை தயார் வைத்துக் கொள்ளவும். இந்த அணி வெளியே சென்றவுடன் உள்ளே இறங்கிடணும். லேட் பண்ணாங்க, லேட் பண்ற ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு தான் மைனஸ். குயிக்கா உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்த கட்ட போட்டியாக குட்டி பாய்ஸ் மாவத்தூர் செந்தூர் வேலன் சீஸ் கழுகூர் தங்களது அணியினை தயாரில் வைத்துக் கொள்ளவும்.
அவங்க வீட்டுக்கு அங்கே கிழக்குல வீரமணி வீட்டுக்கு முன்னாடி இங்கே பாலாஜி வீட்டுல இருந்து உள்ள போகணும்ல, இட்டர் பால போகணும்ல, அங்கே பன்னெண்டு ரோடு அங்கேதான் வர சொல்லட்டுமா? கம்மியாக தான் இருக்கும். ஆ
ஐயா, டே ஐயா,
சொல்லுப்பா. ஹலோ,
டே ஐயா எங்கடா இருக்காரு?
பாருப்பா, நான் காலைல நூறுரூவா போட்டு வந்துடுறேன்.
லெஃப்ட்.
டேய்
Third raid.
டே எஸ்டி அனியஸ் யாரா இருக்கா? எதுக்கு
சூப்பர் ராய், மூணு புள்ளிகள். அண்ணா நெக்ஸ்ட் ரவுண்ட் எங்களுக்கு வருட வருடம் நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் S T travels and tours and S T audios and Thekkamalayan xerox உரிமை தினகர் மாமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு வருட வருடம் நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் S T travels and tours and S T audios and Thekkamalayan xerox Dinakar மாமா அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அழைக்கிறோம்.
Super raid.
எத்தனை இது சூப்பர் ரைடா?
Next round Rajanadai Inam Rettiyapatti Govindan brothers Thathamalapatti தங்களது அணியினை தயாரில் வைத்துக் கொள்ளவும். இந்த அணி வெளியே சென்றவுடன் குயிக்கா உள்ள வந்துடணும். அதற்கடுத்த போட்டியாக குட்டி பாய்ஸ் மாவத்தூர் செந்தூர் வேலன்சிஸ் கழுகூர் தங்களது அணியினை தயாரில் வைத்துக் கொள்ளவும்.
எங்க இருக்குப்பா? குணா எங்க? காட்டுக்கு போக சொல்றீங்களா? அங்கே வண்டி அவன் இந்த கிளம்பி விக்கி
ஆறுக்கு ஐந்து ஒரு புள்ளிகள் கூடுதலாக U G S கணவை.
அங்கே போ போ அங்கே காட்டுக்கு போயிருங்க, காட்டுக்கு போயிருங்க, காட்டுக்கு அவங்க வண்டி போயிட்டாங்க.
நெக்ஸ்ட் ரவுண்ட் ராஜநடை இனாம் ரெட்டியப்பட்டி கோவிந்தன் பிரதர்ஸ் தாதமலப்பட்டி.
பள்ளியாண்டு
அதற்கடுத்த கட்ட போட்டியாக குட்டி பாய்ஸ் மாவாத்தூர் செந்தூர் வேலன்சிஸ் கழுகூர். அதற்கடுத்த கட்ட போட்டியாக K M S Telungupatti Karuppasamy Thenkaniyur.
அங்கே பள்ளியாண்டு கோயில் வருவாங்க ஆளு.
ஆனா ராஜநடை இனாம் ரெட்டியப்பட்டி கோவிந்தன் பிரதர்ஸ் தாதமலப்பட்டி தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். அதற்கடுத்த போட்டியாக குட்டி பாய்ஸ் மாவாத்தூர் செந்தூர் வேலன்சிஸ் கழுகூர். அதற்கடுத்த போட்டியாக
Third raid
K M S Telungupatti Karuppasamy Thenkaniyur. நான் மூணு ரவுண்ட் சொல்லியிருக்கேன், குயிக்கா அப்படியே வந்துருங்கண்ணே. நான் ஸ்டாப் கபடி தான், நீங்க வந்துட்டே இருக்கலாம் உள்ள.
அமைதியா கால் ஏ பாரா டே
U G S third raid.
யாரும் இருக்கா எனக்கு போக
மேடம் கீழே பாத்துக்க.
வாங்கி வாங்கி நல்லா மேட்ச் வைப்பாரு.
முதல் பகுதி நேர ஆட்ட முடிவில் பனிரெண்டுக்கு ஐந்து ஃபேவர் ஆஃப் UGS கனவு.
செகண்ட் ஆஃப் அது.
ஏழு புள்ளிகள் கூடுதலாக UGS.
ஏ தலக்குமாரு
செகண்ட் ஆஃப் வந்து இங்க இருக்கு பாரு. இது ஃபர்ஸ்ட் ஆஃப். ஆ வாங்க, கண் நமக்கு ஆஃப் ஆயிரும்.
எங்கால
ஆஃப் ஆயிடுச்சா? கீழே செகண்ட் ஆஃப் ஒன்று, செகண்ட் ஆஃப் ஒன்று. டை பிரேக்னா இது ரெண்டு, இந்த ரெண்டு கண்ணையும் ஆஃப் பண்ணிட்டு போட்டோம்னா டை பிரேக் ஆனு. என்னாச்சு ரவுண்டு உங்களுக்கு? அடுத்த கோட்ரா
போடா வா வா.
ஆ ஆறு வந்துட்டேன். நான் மணி தான் தான் கொடுப்பாரு.
மாலையே கடுப்பேத்துற மாதிரி இருக்கும். எருமை
ஆ மூணு கட்டில் இருக்கு. ம் ரெண்டு கட்டில தான் போடுறாங்க.
Next round Rajanadai Inamrettiyapatti Govindan brothers Thalamalaipatti.
Third raid.
ஏ ஓடுதுயா. ஏய் பங்காளி, ஏய் பங்காளி,
ஐயா லைட்டு பத்தலையா, எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொஞ்சம் லைட்டை போட்டுருங்க ஐயா. தொண்டை ஏற கடைக்கு மாத்திரை மறந்து சட்டி சோறு.
Melapatti third raid.
Tamilselvan Thangam hospital போங்க, உங்களுக்கு ஊசி போட்டு விட சொல்றேன்.
வாயா பாய்.
சொல்லு ஸ்கோர் சொல்றதே விஜித்.
ஏய் பங்காளி, டேய் மணி.
டேய் அந்த போர்டுல ஒரு ஆள் உட்காருங்கடா. டேய்
பதிமூணுக்கு ஏழு favour of U G S. Third raid.
கோயில்ல கோயில்ல முருகன் கோயில்ல படிக்குது. சிவராத்திரிக்கு சிவன் கோயில்ல தானே படிக்கும். இங்கே அங்க சிவன் கோயில் இருக்கு அவனுக்குள்ளே. தெரியல, அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஏதோ படிக்குது. ரைட்டு.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்க வருகை தந்த திரு திருப்பதி மாட்டு வியாபாரி மஞ்சம்பட்டி தளபதி ஆதி அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்க வருகை தந்த திரு திருப்பதி மாட்டு வியாபாரி மஞ்சம்பட்டி தளபதி ஆதி அவர்களை வருக வருக. ஸ்கோர்ஸ் கொடுப்பா தம்பி மிச்சிட்டு
பதினஞ்சுக்கு பத்து ஃபேவர் ஆஃப் U G S.
இன்னும் மூணு நிமிஷம்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்றே நிமிடம்.
சூர்யா அவுட்டர் பிளேயர் உட்கார, கீழே உட்கார. அவங்க தம்பி எழுப்பி போடு, உட்கார வைங்களா.
ஏய் பங்காளி, டேய் தண்ணி தெளிச்சு விட்றா. போட்டு வண்டி ரெடி பண்ணு, நான் போவோம். வண்டி ரெடி பண்ணு, நைட்டு போவோம். ஆ சொருகிருச்சுடா ஒரு கண்ணு என்னன்னு தெரியல. யாருக்கு?
Third raid. ஆட்டம் முடிய கடைசி இரண்டே நிமிடம்.
அண்ணா ராஜநடை இனாம்ரெட்டியப்பட்டி கோவிந்தன் பிரதர்ஸ் தாதுமலைப்பட்டி குயிக்கா உள்ள வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சு. எங்களுக்கு சிறப்பு பரிசு வருடம் தவறாமல் வழங்கி கொண்டிருக்கும் திரு எஸ் கப்ரியல் தாஸ் தரசால்புரம் அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வருட வருடம் இந்த கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்.
நன்றி நன்றி அண்ணே. தேர்ற என்ன பசங்க போட்டுருக்காங்க, மூணு பேர் உட்காந்துருக்காங்க. தம்பி Bridge score சொல்லு.
Third raid. சிபி பதினாறுக்கு பத்து. நாங்களாம் நவமணி கலைஞர் குரூப்.
பதினாறுக்கு பத்து.
ஆறு புள்ளிகள் கூடுதலாக UGS.
கலைஞர் பயலுக கொடூரம்.
தேர்ட் ரவுண்டில் எட்டு பத்து பன்னெண்டு அந்த மாதிரி.
எங்களுக்கு சமயபுரத்திலிருந்து விளையாட வழி.
ஆ ஓகே ஓகே அண்ணா. ராஜநாடு இனாம் ரெட்டிப்பட்டி உள்ள வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சு. கோவிந்தன் பிரதேஷ் தாளமலைப்பட்டி அண்ணா உள்ள வாங்கண்ணே.
என்ன எதுக்கு வாழ்க்கை?
அண்ணா மேல.